இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்னென்ன பரிகாரம்லாம் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கும்பராசி, இந்த கும்பம் மகரம் இது ரெண்டுமே சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இருந்தாலும் உங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு பேர்த்துக்கும் வேறுபட்ட மாதிரி தான் இருக்கும். கும்பராசி ஆண்கள் வந்து ரொம்ப சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க. அதே மாதிரி தனித்தன்மையோடு விளங்குவாங்க. எல்லாரையும் பார்க்கக்குள்ள அந்த இடத்துல கும்பராசி என்பவர்களை மட்டும் பார்த்தா தனித்துவமாக இருப்பாங்க. பேர் புகழ் இதுக்கெல்லாம் ஆசைப்படாத ஒரு ராசிக்காரங்க அப்படின்னா இந்த கும்பராசி தான். உறவுக்கும் நட்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கணும் அப்படின்னு அதிகம் விரும்பக்கூடியவங்க. அதே மாதிரி பாரம்பரியத்தை ரொம்ப நம்பக்கூடியவங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கள் தவிர்க்க மாட்டாங்க. அதை அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா பகை, வன்மம், வெறுப்பு இது எதுவுமே இல்லாதவங்களாக தான் அதிகம் இருப்பாங்க. வெளியில் காட்ட மாட்டாங்க. எல்லோரிடமும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க. ஒரு சிலரை பிடிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல விட்டு அவங்க நிமிஷம் கூட அந்த இடத்துல இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. தனக்கு மரியாதை கிடைச்சிச்சு அப்படின்னா தான் அந்த இடத்துல இருப்பாங்க. மரியாதை இல்லாத இடத்துல ஒரு பொழுது கூட நிற்க மாட்டாங்க. இவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க. நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்க எவருக்குமே தெரியாது இவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடத்துல மரியாதையாக அந்த இடத்த விட்டு விலகி வரக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சனிக்குரிய கொஞ்சம் பயந்த சுபாவம் அவங்களுக்கு இருக்கும். சனிக்குரிய ஆள் அடிமைத்தனம் இவங்கக்கிட்ட இருக்கும். யார் என்ன உதவி கேட்டாலும் முடியாது அப்படிங்கிற வார்த்தையை இவங்க சொல்லவே மாட்டாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்பு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாக இருக்குது. மார்ச் 29 பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு நடைபெற்றது. அதே மாதிரி மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்குது. காலகட்டம் வரை, இந்த காலகட்டம் வரை மிகவும் கவனமாக இருக்கணும். மே 18 வரையிலும் இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். குறிப்பாக தென்னாட்டில் இருக்கிறவங்க இயற்கை சீற்றங்கள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது.
ராகு சனி இவங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால பல அதிசயங்கள் பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் புத்தி கூர்மை நிறைந்தவங்க. இந்த மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்து முடிந்துருச்சு. அதே மாதிரி உங்களுடைய ராசியில் இருந்த சனி விலகி மீனத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜென்ம சனியோட பிடியிலிருந்து நீங்கள் விலக நல்ல ஒரு பலன் இனி கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த வேலையில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் ஒரு தொழிலே தொடங்கியிருப்பீங்க. ஏதாவது நீங்கள் தொழில் தொடங்கி ஆரம்பித்து கொஞ்சம் டெவலப் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதுனா வரையிலும் உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு மனக்கவலை இருந்தது இல்லையா, அந்த மனக்கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தனஸ்தானம் வலுவடைந்திருக்கு. உங்களுடைய இரண்டாவது ஸ்தானம் ஐந்தாவது கிரகங்களில் கூட்டு சேர்க்கை நடைபெற உள்ளது. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான், யோகாதிபதியான சுக்கிரன், சப்தமாதிபதியான சூரியன், பஞ்சமாதிபதியான புதன், ராகு இவங்க எல்லாம் இணைந்து பல அற்புதமான பலன்களை உங்களுக்கு தர இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு இனி திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் இருக்குது, கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களாம் அந்த கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இனி ஆரம்பமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல வகையில் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற 30 நாட்களும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பாராத வகையில் திடீர்னு வருமானம் வரும். முதலீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கூட அதிலெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தொழிலில் முதலீடு செஞ்சுருப்பீங்க, அதிலெல்லாம் இந்த டைமு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக கொஞ்சம் பாடுபடுவீங்க, அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்கவும் தொடங்குவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா வரனில் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது உங்களுடைய மனதை ரொம்ப பாடாப்படுத்திருக்கும். என்னடா நம்ம எத்தனை பொண்ணு பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு வரன் அமைய மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த தடையெல்லாம் நீங்கி இந்த காலகட்டத்தில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வாழ்க்கைக்கு முக்கியமான குரு சுக்கிரன் இரண்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை இவங்க ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு நினைத்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதம் அந்த தடையெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் விலகி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மனதில் நீண்ட நாளாக ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். பூர்வ புண்ணியஸ்தானம் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் முழுமையாக அடைச்சிட்டு பெரிய வீடு வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதற்கான முயற்சியில் நீங்கள் கையில் எடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்கள்லாம் நீண்ட நாளாக ஒரு நகை வாங்கலாம், ஆடை ஆபரணம் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையும். கரெக்டாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. மனதுக்கு பிடித்தவங்க உங்களுடைய செயலை நினைத்து இந்த காலகட்டத்தில் பாராட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். மனதுக்கு பிடித்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற 30 நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இரண்டாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நிர்வாகத்துறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிர்வாக திறமையை உங்களுடைய மேல் அதிகாரியே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இறங்கிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற 30 நாட்களும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன மனக்கசப்பு, சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற 30 நாட்களும் அமைந்திருக்கு. வாழ்க்கை துணையோட வழியில் கூட அவங்களுடைய பெற்றோர்கள் மூலியமாகவோ அல்லது அவங்களுடைய உறவுகள் மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் வருகின்ற நாட்களில் நடக்கும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தையை இந்த டைமு இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பங்குனி உத்தரத்தன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொள்ளாச்சி அருகில் இருக்கிற ஆனைமலை மாசாணி அம்மனை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த கும்பராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நன்றி, thank you.